காவலர் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முன்னாடி பார்த்துருந்தோம், அதாவது டெல்லி சுல்தான் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, அதாவது முதல் தரையின் போர், அடுத்து இரண்டாம் தரையின் போரில் வந்துட்டு முகமது கோரி ஜெயிச்சு நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தார் அப்படின்ற பார்த்தோம். இதில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முகலாயர்கள் எப்படி வந்தாங்க, அந்த டெல்லி சுல்தானை டிஃபீட் பண்ணி டெல்லி சுல்தானை ஜெயிச்சு முகலாயர்கள் எப்படி வந்து உள்ள வராங்க அப்படின்றது தான் நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு காரணமான போர் பார்த்தோம் அப்படின்னா முதலாம் பானிபட் போர் அப்படின்றத சொல்லுவோம். முதலாம் பானிபட் போர் 1526 ஏப்ரல் 14 அன்னைக்கு நடந்திருக்கும். இதில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலாம் பானிபட் போர் டேட் பாருங்க, 1526 ஏப்ரல் 14 நடந்திருக்கும். பாபர் வெர்சஸ் இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடி இவங்களுக்கு இடையில இந்த வார் வந்துட்டு நடந்திருக்கும். இதுல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இப்ராஹிம் லோடி நம்ம முன்னாடி டெல்லி சுல்தானில் பார்த்தோம் அப்படின்னா அகிது சைலன் பார்த்தோமா, அகிது சைலோ, சரிங்களா? இதுபடி லாஸ்டா லோடி வம்சம். இந்த லோடி வம்சத்துல கடைசியா பார்த்தோம் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. இதை வந்து தோற்றுவிச்சர் பார்த்தோம் அப்படின்னா, இந்த லோடி வம்சம் பார்த்தோம் அப்படின்னா 1451 1526 வரைக்கும் இவங்க வந்துட்டு இருப்பாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா பஹலுல் லோடி அப்படின்றவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பகலுல் லோடி அப்படின்றவங்க இந்த டைனாஸ்டி, அதாவது லோடி டைனாஸ்டி அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவருக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிக்கந்தர் லோடின்னு ஒருத்தர் வருவார். சிக்கந்தர் லோடி. இந்த சிக்கந்தர் லோடிட்ட என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த டெல்லி சுல்தானோட தலைநகரம் டெல்லியிலிருந்து ஆக்ராக்கு தலைநகர் மாற்றம். தலைநகரம் வந்துட்டு கேபிட்டல் வந்துட்டு டெல்லியிலேருந்து ஆக்ராவுக்கு மாற்றினது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சிக்கந்தர் லோடி தான், சரிங்களா? அவருக்கு அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இப்ராஹிம் லோடி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நம்ம இப்ராஹிம் லோடி அப்படின்றவர் வருவார். இப்ராஹிம் லோடி, சரிங்களா? இந்த இப்ராஹிம் லோடிக்கு சதி பண்றதுக்குன்னு ஆளுங்க இருப்பாங்க, சரிங்களா? தௌலத் கான் லோடி, அவங்களோட மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா? இவருக்கு இப்ராஹிம் லோடி தான் பார்த்தோம் அப்படின்னா தௌலத் கான் லோடி, அவங்க மச்சான், என்ன ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களுக்கு வந்து சதி பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாபர்கிட்ட போயிட்டு, இந்த பாபரை பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாபர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உஸ்பெகிஸ்தான்ல பிறந்திருப்பாரு. உஸ்பெகிஸ்தான்ல பிறப்பு, சரிங்களா? உஸ்பெகிஸ்தான்ல பிறந்திருப்பாரு. தந்தை வழியில பார்த்தோம் அப்படின்னா தைமூர் வம்சம், தைமூர் வம்சம். தாய் வழியில பார்த்தோம் அப்படின்னா செங்கிஸ்கான் வம்சம்.
செங்கிஸ்கான் வம்சத்துல இவர் வந்து பிறந்திருக்காரு. இவர் பார்த்தோம் அப்படின்னா அவரோட சின்ன வயசுலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா நாடுகளை வந்துட்டு கைப்பற்றிருப்பார். சரிங்களா? ஒவ்வொரு இடமா கைப்பற்றி கைப்பற்றி தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே என்டர் ஆவார். ஆக்சுவலாக இவருக்கு வந்துட்டு இந்தியாவுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்துட்டு ஒரு ஐடியாவே இருக்காது. நம்ம இப்ராஹிம் லோடியோட சதிகாரர்கள் அவங்களுக்கு வேண்டாதவங்க தான் போயிட்டு பாபர் வந்து கூப்பிட்டு வந்துட்டு இவங்களை இது பண்ணிடுவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா சாமர்கண்டு இது போன்ற இடங்கள்லாம், பர்கானா இது போன்ற இடங்கள்லாம் வந்துட்டு இவர் வந்துட்டு கேப்சர் பண்ணிட்டு இந்தியாவுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது இந்த பஞ்சாப் வரைக்கும் இவர் வந்துட்டு கேப்சர் பண்ணி வந்து நின்றுப்பாரு. அந்த டைம்ல தான் இவரோட சதி செய்கிறவங்க தௌலத் கானோடைய மற்ற பிற ஆள்கள்லாம் போயிட்டு பாபர்ட்ட போயிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்க டைனாஸ்டில வந்துட்டு எங்க இந்தியாவில வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ராஹிம் லோடின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்துட்டு நீங்க வந்துட்டு ஜெயிச்சுட்டு எங்க நாட்டில் இருக்க செல்வத்தெல்லாம் நீங்க வந்து கொள்ளையடிச்சு போயிருங்க, மற்றபடி நாங்கள் இந்தியா வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் வந்துட்டு அவங்க தான் வந்து கூப்பிடுவாங்களே. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தான் 1526 ஏப்ரல் 14 இந்த டேட்ல பார்த்தோம் அப்படின்னா இப்ராஹிமுக்கும் பாபருக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதலாம் பானிபட் போர், ஃபர்ஸ்ட் பானிபட் வார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்துட்டு இப்போ si கொஸ்டின்ல, சரிங்களா, 2023 SIல கூட கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த முகலாய வம்சம் தோன்றதுக்கு காரணமாக இருந்த போர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதலாம் பானிபட் போர் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இதை வச்சு தான் கேட்டிருந்தாங்க. இந்த வார் படி தான் பார்த்தோம் அப்படின்னா முகலாயர்கள் வந்து நம்ம இந்தியாவில் வந்துட்டு கால் ஊன்னாங்க. டேட் பார்த்தோம் அப்படின்னா 1526, 1526 ஏப்ரல் 14, ஏப்ரல் 14 1526 சரிங்களா? இதுல என்ன நடக்கும் அப்படின்னா பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும், இப்ராஹிம் லோடி இதில் பார்த்தோம் அப்படின்னா தான் இப்ராஹிம் லோடி வந்துட்டு தோத்துருவாரு. இப்ராஹிம் லோடி தோத்துருவாரு. பாபர் வந்துட்டு இதில் வந்து வெற்றி அடைஞ்சிருவாரு. பாபர் வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு முகலாயர் அப்படின்ற வம்சத்தை வந்துட்டு தோற்றுவிப்பாரு. முகலாயர் அப்படின்னு பாபர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் முகலாயர் அப்படின்ற ஆட்சி டைனாஸ்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு வரும். இந்த முகலாயர்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், அவுரங்கசீப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப் இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான அரசர்கள். சரிங்களா? இவங்க வந்துட்டு பாட்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. பாபர்னா பி போடுமா, ஹுமாயூன்னா ஹச் போடுவோமா, அடுத்து அக்பர்னா ஏ, அடுத்து ஜஹாங்கீருக்கு ஜே, ஷாஜகானுக்கு எஸ், மறுபடியும் அவுரங்கசீப்க்கு ஏ. சரிங்களா? பாட்ஷா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க தான் பார்த்தோம்னா இந்த 6 அரசர்கள் தான் பார்த்தோம் அப்படின்னா முகலாயர்களை பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான அரசர்களா இருக்காங்க. இந்த பாபர் இருக்காருங்களா, பாபர் பார்த்தோம் அப்படின்னா நம்பிக்கையை காப்பவர்.
நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து ஹுமாயூன் அதிர்ஷ்டம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து அக்பர் சிறந்த அரசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து ஷாஜஹான் உலகத்தின் அரசர். ஷாஜஹான் பார்த்தோம் அப்படின்னா உலகின் அரசர். சரிங்களா? இவர் தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தாஜ்மஹால்லாம் கட்டியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து அவுரங்கசீப். அவுரங்கசீப் பார்த்தோம் அப்படின்னா உலகை கைப்பற்றியவர். உலகை கைப்பற்றியவர்பாங்க. ஜஹாங்கீரை பார்த்தோம் அப்படின்னா உலகத்தை கைப்பற்றியவர் அப்படிம்பாங்க. ஜஹாங்கீர் அப்படின்றவங்க உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், பாபர் அப்படின்னா நம்பிக்கை காப்பவர், ஹுமாயூன் அப்படின்னா அதிர்ஷ்டம் இல்லாதவர், அக்பர்னா சிறந்த அரசன் சொல்லுவாங்க, ஜஹாங்கீர் அப்படின்னா உலகத்தை கைப்பற்றியவர். சரிங்களா? அடுத்து ஷாஜஹான் உலகின் அரசர், அவுரங்கசீப் அப்படின்னா உலகை கைப்பற்றியவர். இது ரெண்டு மட்டும் தான், அவுரங்கசீப்புக்கும் ஜஹாங்கீருக்கு மட்டும் தான் வரும். ஜஹாங்கீர் அப்படின்னா உலகத்தை, அவுரங்கசீப் அப்படின்னா உலகை கைப்பற்றியவர். இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா முகல்ல வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்டான அரசர்களா இருப்பாங்க. இவங்க தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்துட்டு ரொம்ப நாளா ஆண்டிருப்பாங்க. சரிங்களா? இது போல அடுத்தடுத்து யார் யார் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க, அவங்க எப்படிலாம் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.